رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
عبده ورسوله، أما بعد. لقد قال الله تعالى في محكم التنزيل العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ويطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கியாமத் நாளினுடைய அடையாளங்களுக்கு மிகவும் நாம் அண்மையிலே இருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு மூமின் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை தெரிந்து வைத்து கொண்டால்தான் நாம் நமது ஈமானை காப்பாற்றிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் பிறர்களை, மற்ற சகோதரர்களை நரகத்தில் இருந்து காப்பாற்றி சுவனத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய அந்த மாபெரும் பணியையும் நாம் செய்ய முடியும். அதுக்கு நமக்கும் சில அடிப்படை விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அறியாமையினுடைய உச்சகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் கொடுத்தவர் சொன்னாங்க, கியாமத்தோட அடையாளமாக சொல்லும் பொழுது விபச்சாரம் பெருகி இருக்கும், மது பெருக்கெடுத்து ஓடும், அறியாமை பெருகிவிடும், கொலைகள் மலிந்துவிடும், கொலை செய்யப்படுபவன் எதற்கு செய்கின்றான் என்பது தெரியாது, கொலை உழுபவர் ஏன் நாம் கொல்லப்படுகின்றோம் என்பது தெரியாது, இவையெல்லாம் நடக்காதவரை மறுமை நாள் வாராது என்று சொன்னாங்க. கிட்டத்தட்ட அதனுடைய உச்சகட்டத்தில் நாம் இருக்கோம். நீங்கள் டிவி சேனலை திறந்தீங்கன்னா ஒரு 4 கற்பழிப்பு, ஒரு 4 கொலை, கொஞ்சம் சாராய சம்மந்தப்பட்ட செய்தி, இதில் இல்லாமல் அரசியல் செய்தி இல்லை. இப்போ அரசியலை இந்த விபச்சாரம், மது, கொலை சுற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வேறு ஒன்றுமே இல்லை. அந்த அளவு மோசமான நேரத்தில் இருக்கின்றோம். அப்போ இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், மக்கள் அறியாமையில் மூழ்கி இருக்கின்றார்கள். அப்போ அந்த அறியாமையை நாம் எடுத்தெடுப்பில் நேரடியாக போய் சரி பண்ண முடியுமான்னு முடியாது. அவங்கள என்ன செய்யணும்? ஆணி வேறு அவங்களோட அடிப்படை சரி பண்ணாமல் மேல்மட்டத்தை ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், அருமையான ஒரு செய்தி நமக்கு தெரிந்தது தான். வமா ஹலக்துல் இன் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். நான் ஜின் இனத்தையும் மனிதர்களையும் படைத்தது என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு இல்லைன்னு சொல்கிறான். இது நமக்கு தெரிஞ்ச வசனம் தான். நீங்கள் தெரியாத என்ன இருக்குன்னா, வணக்கம்னா என்னங்கிறது தெரியாது. பிரச்சனை அங்கே தான் இருக்குது. நம்ம ஊரை நம்மளும் சரி மனிதர்களும் சரி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்போம், தப்பு தப்பாக செய்வோம். ஆனால் அதை சரி கண்டு கொண்டு இருப்போம். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், நான் படைத்தேன் அப்படிங்கிறான் ஒன்று. அப்போ முதல் பாயிண்ட் நம்பர் 1, படைச்சவனை வணங்கணும். நமக்கு சாதாரணமாக தெரியுது, இன்றைக்கி நடைமுறையில் அப்படியே வணங்குதாங்க, படைக்கப்பட்டதை வணங்குறாங்க. கடவுள்களை மனிதர்கள் படைக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த வெஸ்ட் ஜெர்மனியில் கூட ஒரு அறிஞர் சொன்ன ஒரு தத்துவத்தை அழகான முறையில் கொஞ்ச நாளைக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு அழகான பிக்சர் மெசேஜில் வந்துச்சு. ஒரு புழுவை கூட படைக்க முடியாத மனிதன் ஆச்சரியமாக இருக்கிறது, கடவுள்களை படைத்து கொண்டிருக்கின்றான். ஜெர்மனில் ஒரு தத்துவ அழகாக சொல்லியிருக்காரு. அற்புதமான விஷயம். தௌஹீதத்தை அவர் அழகாக சொல்கிறார், ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. உன்னால் ஒரு புழுவை படைக்க முடியுமாப்பா? ஆனால் நீ யாரை படைக்க? கடவுள்களை படைத்து கொண்டிருக்கிறான் சொல்லி கடுமையான ஒரு வார்த்தையை அழகாக பொருள்பட சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த இடத்துல நாம் வணக்கம் என்றால் என்னன்னா ஒன்றே ஒன்று தான், படைத்தவனை வணங்க வேண்டும், முதல் விஷயம். அப்போ ஏன் வணங்கணும்னு சொன்னால் நம்மளை படைச்சதே அவனை வணங்குறதுக்காக வேண்டியதான். இப்போ அடுத்த கட்டம் இதை ஒத்துக்கிடுவான் எல்லாரும், எல்லா மனிதன் ஆமாம் சரிதான், கடவுளை தான் வணங்கணும். எப்படி வணங்கணும்? கிறிஸ்டின்னா இப்படி வணங்கணும், ஹிந்துனா இப்படி வணங்கணும், புத்திஸ்ட் இப்படி வணங்கணும், முஸ்லீம் இப்படி வணங்கணும், இவர்களாக பிரித்து வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு கடவுளுக்கு விதவிதமான வணக்கம் இருக்க முடியுமானாட்டா இருக்க முடியாது. ஒரு கடவுளுக்கு விதவிதமான வணக்கம் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அவன் பொதுவான ஒரு கருத்துக்கு உட்பட வேண்டும். வணங்கணும் என்பது பொதுவான கருத்து. அப்போ அதற்கு வழிகாட்டுதல் வேணும், எப்படி வணங்க வேண்டும் என்ற கேள்வி. அது சொல்லாதனால தான் என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால், அடுத்த வசனத்தில் அல்லாஹ் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். என்ன தெரியுமா? மா உரீது மின்கும் மி ரிஸ்கின் வமா உரீது ஐ யுத் இமூன். அல்லாஹ் ரப்பில் சொல்றான், அவர்களிடமிருந்து நான் படைச்சேன், அவர்களிடமிருந்து எந்த பொருளை நான் விரும்பவில்லை, எனக்கு அவர்கள் உணவளிக்க வேண்டும் என்று நான் விரும்பவும் இல்லை.
அடுத்து சொல்ல பாருங்க, இன்னல்லாஹ் ஹுவ ரஸ்ஸாகு துல் ஹுவத்தலின் மத்தீன். நிச்சயமாக அல்லாஹ் தான் உணவளித்துக் கொண்டிருப்பவன், பலமிக்கவன், உறுதியானவன். எங்கே என்ன விஷயம் தெரியுதா? இங்கே தான் மக்கள் தவறு செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, படைத்த இறைவன் நமக்கு உணவளிக்கின்றான், அதை பெற்றுக்கொண்ட நாம் நன்றி செலுத்தும் விதமாக அவனை வணங்க வேண்டும். இப்போ இங்கே வணக்க வழிபாடுகளில் என்ன தெரியுமா பிரதானமாக நடக்கு? கடவுளுக்கு நாம் என்ன செய்கிறது? சாப்பாடு கொடுக்கறது, படையல், காணிக்கை, நேரிச்சை என்று மனிதன் கடவுளுக்கு என்ன செய்கிறான்? கொடுக்குறான். இப்போ அல்லாஹ் சொல்ல, உங்கள்கிட்ட தான் ஒன்றும் கேட்கலையப்பா, நீ என்னை கட்டுப்படணும், என்ன வணங்கணும் என்பதை தவிர உன்ட்ட நான் எதையும் நான் விரும்பலையே, உன்ட்ட நான் கேட்கலையே, நான் உனக்கு உணவளிக்கனா அல்ல நீயா என்று அல்லாஹ் கேட்க. அறிவுபூர்வமான ஒரு வாதம். இதெல்லாம் திராவிட மக்களுக்கு ஆரம்பத்திலேயே தீகா மக்களுக்கு தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க, இஸ்லாத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த பெரியார் ராசன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அப்துல்லா, சகோதரர் அப்துல்லா அவங்க இஸ்லாத்துக்கு வந்து மௌத்தான காரணம் இது போன்ற வசனங்கள் தான். சிந்திச்சார், சரிதானே? படைச்சவனுக்கு எப்படி நம்ம வந்து நம்ம படையல் பண்ணுறது தேவையில்லையா? இப்போ இங்கே இதுதான் இங்கே பிரச்சனை. இங்கே வந்து இபாதத்துகள், இந்த வணக்க வழிபாடுகள்லாம் தவறானதுக்கு என்ன காரணம்னா இந்த உண்டியலும் காணிக்கையும் தான். இந்த உண்டியல் காணிக்கையில் மட்டும் மக்கள் தெளிவாகி இறைவனுக்கு எதுக்கு காணிக்கை செலுத்த ஒன்றும் தேவையில்லை முடிவுக்கு வந்துட்டா நிறைய மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்கள் தொலைந்து போய்விடும் ஒரே வருடத்தில். நீங்கள் எதை எடுத்தாலும் என்னது தான், வசூல் தான், வசூல் தான், டொனேஷன் தான். ஏன்னா பெருமையாக சொல்கிறாங்க, இந்த ஒரு மாதத்தில், இந்த ஆடி அமாவாசையில், இந்த பௌர்ணமியில், சித்ரா பௌர்ணமியில் இத்தனை கோடி வந்திருக்கு, எத்தனை கோடி வந்திருக்குன்னு செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதெல்லாம் யாருக்கு? மனிதர்கள் சிந்திப்பதில்லை. தனிநபர் ஒரு ட்ரஸ்ட்டுகளோ அல்லது மனிதர்களுக்கோ வருது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், அக்கீமுசலா, நீங்கள் வணக்கத்தை தொழுகையின் மூலம் நிலைநாட்டுங்கள். ஆத்து ஜக்கா, ஜக்காத்து யார் கொடுக்கணும்? அல்லாவுக்கா? யார் கொடுக்கணும்? சக மனிதர்களுக்கு. இதுதான் இஸ்லாம். எவ்வளோ கிளாரிட்டி பாருங்க. வணங்குறது என்ன வணங்கு, உன் பொருளாதாரத்தை உன் போன்ற இயலாத உன் சகோதரர்களுக்கு கொடு, எனக்கு தர வேண்டாம். நான் உன் முன்னால் உண்டியில் வச்சு வாங்கக்கூடிய அளவுக்கு இல்லை, நான் தான் உனக்கு உணவளிக்கிறேன். இதை நிரூபிக்கும் வகையில் தான் மக்காவிலும் சரி மதினாவிலும் சரி எது கிடையாது, உண்டியல் கிடையாது. உண்டியல் வச்சா இன்றைக்கி மக்காவில் ஹஜ்ஜு நேரத்தில் இதர 12 மாதத்துலேயும் ஹஜ்ஜை தவிர மற்ற நேரங்களில் உம்ரா தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எத்தனை கோடிகள், எத்தனை பல்லாயிரம் கோடிகள் கிடைக்கும். வசூல் வைக்கலையே, ஏன்? அது இஸ்லாத்தினுடைய ஃபண்டமெண்டல் கான்செப்டுக்கு எதிரானது, இறை வணக்கத்திற்கு எதிரானது, இபாதத்துகளுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு எதிரானது. உண்டியல் வைத்து வசூல் பிரிப்பது, கையேந்துவது.
அப்போ இறைவனை இழிவுபடுத்தும் செயல் தான் உண்டியல் வைப்பது. அதனால தான் மக்காவிலையும் வைக்கல, மதினாவிலையும் வைக்கல. இப்போ ரசூலுல்லாஹ் மேலே பெரிய உள்ளவங்க மதினாவுக்கு போய் நினைச்சுவாங்க, எதனாலும் கொடுப்பாங்க, எதனாலும் கொடுப்பாங்க. சொத்து பொத்து அவ்வளோ கொடுத்துட்டா சம்மாதி பண்ணிக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே அவங்களுக்கு என்ன இருக்குது, முஹப்பத் இருக்குது. கரம் சர்வீக்கு போட்டால் அவ்வளவு இழக்க தயாராக இருக்கும். உடுத்துன இந்த வேஷ்டியோட நான் போயிடுவேனா, இந்த உம்ரா ட்ரெஸ்ஸோட நான் ஊருக்கு போக தயார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனநிலை இருக்கும் மனுஷனுக்கு. அங்கே வைக்கல உண்டியல். அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, வணக்க வழிபாட்டை வணக்க வழிபாடாக வைத்துக்கொள், நீ என்ன செஞ்சிட வேண்டாம், பொருளாதாரத்தோடு சம்பந்தப்படுத்தி அதை கெடுத்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் சொல்லுதான், நான் அவர்களிடத்தில் எந்த பொருளாதாரத்தை எதிர்பார்க்கவில்லையா. அப்படி என்ன அர்த்தம்? அப்போ எனக்கு ஏன்ப்பா நீங்கள் தாரீங்க, நீ எனக்கு எதுக்கு தாரீங்க? இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் கேட்பான், அவர்கள் அவருடைய கடவுளுக்கு படைக்கின்றார்களே, அந்த உணவிலிருந்து ஒரு ஈ, ஒரே ஒரு உணவு துணுக்கை, ஒரே உணவு துண்டை எடுத்து கொண்டு போனால் அவருடைய கடவுள் அந்த ஈயினுடைய வாயிலிருந்து அதை தடுக்குமா, எடுத்து செல்வதை தடுத்து விடுமா என்று அல்லாஹ் கேட்குறான். இப்போ எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் சரியான முறையில் அவங்களால வாழ்க்கை அமைத்துக் கொள்வது விருப்பம் இல்லை. உதாரணமாக மது ஹராம், இந்த ஒற்றை வார்த்தை சவுதி அரேபியாவில் வாழ்ந்த அந்த காலத்து மக்களில் மிக பெரிய ஆட்கள் யார் தெரியுமா? யார் வீட்டில் அதிகமான பேரல் சாராயம் இருக்கும், அது நாள்பட்ட ஒயின் இருக்கும், அவர்கள் தான் அந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஆட்கள், மதிப்புக்குரியவர்கள். அவங்க யாருக்கு கொடுப்பாங்கன்னா, அவர்களை காண வருகின்ற மிக முக்கியமான பிரமுகர்களுக்கு அந்த சாராயங்களை, அந்த மதுபானங்களையும் அந்த ஒயினை விளம்பி அவர் வீட்டுக்கு போனோம், எங்களுக்கு மது விருந்து தந்தார், அந்த அளவுக்கு பெரிய ஆள் நினைச்சுவாங்க. கவிதை பாடக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு அந்த சமுதாயத்தில். அல்லாஹ் முதல்ல ஒன்று சொன்னான், எப்பா குடிச்சிட்டு தொலை வராதீங்கன்னா. அப்போ குடிகாரர்கள் எல்லாம் அந்த போதையில் இருக்கும்போது தொலை வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. கொஞ்ச நாள் போன உடனே நான் உங்களை மதுவை அறவே என்ன செய்கிறேன், உங்களுக்கு தடுக்கிறேன், ஹராம் என்ற ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினான். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, இன்று முதல் உங்களுக்கு மது ஹராமாக்கப்பட்டது. அல்லாஹ் உங்களுக்கு மதுவை ஹராமாக்கிட்டான், விலக்கி விட்டான், தடுத்து விட்டான், நீங்கள் இனி பயன்படுத்த முடியாது சொன்ன உடனே யார் என்ன செய்யலை, ஹைகோர்ட்டில் போய் கேஸ் போடலை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன செய்யலை, கரணமனு கொடுக்கல. நாங்கள் காலங்காலமாக குடிச்சிருக்கோம், திடீர்னு இப்படி சொல்லலாமா அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் 1 லிட்டர் குடிச்ச இடத்துல 100 மில்லியாக குடிச்சுக்கிறோம், யார் கேட்கல. உடனே இந்த மக்கள் என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள் இருக்கும் அந்த சாராய ஊரல்களையும் பேரல்களையும் எடுத்து ரோட்டில் வீசினார்கள். இதுதான் இஸ்லாம். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உம்ராக்கு போயிட்டு வந்த ஒரு மனிதர் குடிச்சிக்கிட்டு இருந்தார், உம்ராக்கு போகும்போது குடியை விட்டுட்டார், வந்தார், மீண்டும் குடித்தார். கேள்விப்பட்டிருக்குமா? கேள்விப்பட முடியுமா? ஆனால் இந்த உலகத்தில் விரதம் இருக்கிறாங்க நம்மளோட சகோதரர்கள், பக்தியுடன் இருக்கிறாங்க, ஒரு 40 நாள் இருக்கிறாங்க, அல்லது 30 நாள் இருக்கிறாங்க. முடிஞ்சதுக்கப்புறம் அதே டாஸ்மார்க்கில் 12 மணிக்கு வரிசையில் நிற்கிறாங்க.
இங்கே தான் இதுதான் கொள்கை. கொள்கை நம்மகிட்ட கொள்கை வலுவானதா தெளிவானதா என்பதை நம்மளுடைய அமல்களும் நம்மளுடைய நடவடிக்கைகளும் கலாச்சாரங்களும் காட்டும். இப்போ எந்த ஹாஜியும் என்ன செய்ய முடியாது, போயிட்டு திரும்ப வந்து குடிக்க மாட்டார். உம்ரா போன ஹாஜிகளை அவங்களே குடிக்க மாட்டாங்க. சரி, இவ்வளோ நாள் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தால் போயிட்டோம், இனிமே செய்யக்கூடாது, திருந்தி விடுவார்கள். திருந்தியவர்கள் திருந்தியவர்களாகவே அவர்கள் ஏற்கனவே செய்த தவறுகளுக்கு வருந்தியவர்களாக வாழ்க்கை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வார்கள். இதுதான் இஸ்லாம். இந்த இஸ்லாம் மக்களிடம் போய் சேர்ந்தால், மக்கள் திருந்தி விட்டால், மக்களை மடமையில் ஆழ்த்தி பணம் சம்பாதிக்கும் கூட்டத்திற்கு இந்த பூமியில் வேலை இல்லாமல் போயிடும். ஆகையால் தான் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லீம்கள் மீதும் பழிகள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இது தொடர்ந்து நடக்குது. காரணம் என்ன? இதுதான். இப்போ நம்ம பக்கத்தில் ஒருத்தர் கடை வச்சுட்டா நம்மளே மாதிரி அதே கடை வச்சுருக்கான், அவனை போற்றி புகழுவோமா, சர்டிஃபிகேட் கொடுப்போமா? கேட்டுக்கிட்டே பக்கத்தில் கடை வச்சுட்டா நம்ம ஏன் நம்ம வியாபாரம் பாதிக்கும், நமக்கு ஒரு பயம் வரும். உண்மையான முஸ்லீமுக்கு வராது, அது வேறு விஷயம், அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போக வேண்டாம். அப்போ நல்லா தெரியுது, யாருக்கு தன்னுடைய பிழைப்பு கெட்டு விடுவதற்கு காரணமாக எது இருக்கிறது நினைக்கிறாங்களோ அதை என்ன செய்வாங்க, அழிப்பதற்கு முயல்வார்கள். இதுதான் இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பாருங்களேன், சமீபத்தில் இப்போ நடந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராயத்தை பற்றி பாருங்களேன். எவ்வளோ ஒரு மனிதர்கள் சிந்தனையே அற்றுப்பட்டாங்க. எப்படி ஆட்டாங்கன்னா, கவர்மெண்ட் அடிக்கிற நோட்டு என்ன நோட்டு? Original note. மக்கள்லாம் அடித்த நோட்டு என்ன நோட்டு? கள்ள நோட்டு. கவர்மெண்ட் காய்ச்சின சாராயம் நல்ல சாராயம், மக்கள்லாம் காய்ச்சின சாராயம் கள்ள சாராயம். பாருங்க, இவ்வளோதான் இவ்வளோ அறிவு. இவர்களைத்தான் ஆட்சியாளர்களாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வளோதான் அறிவு, இவர்களைத்தான் ஆட்சியாளர்களாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமது கொள்கை விஷயம் நம்ம உறுதியாக இருக்கணும். இப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சியது தவறா, விற்றது தவறா, குடித்தது தவறாங்க சப்ஜெக்டுக்கே வரல. குடிச்சிட்டு செத்ததுக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறதுல போட்டி. அரசாங்கம் 10 லட்சம் அறிவிக்கு எதிர்கட்சி வழக்கம் போல் என்ன செய்யும், அதிகமாக சொல்லும், 25 லட்சம் கொடு. அதை தாண்டி ஒரு அறிவாளி அந்த குடும்பத்தில் உனக்கு மாதம் மாதம் 5000 ரூபா கொடு. என்னப்பா நீ என்ன எல்லையில் நின்று போர் செய்தியா? பாகிஸ்தானுக்கு எதிராக, சீன ஆக்கிரமிப்புக்கு எதிராக போர் செய்தியா? நீ குடிச்சது கள்ளச்சாராயம், நீ குடிச்சது கள்ளச்சாராயம், கேவலமான ஒரு காரியத்தை செஞ்சிருக்க, அதுக்கு கவர்மெண்ட் எவ்வளவு கொடுக்கும் என்று வருந்து கொண்டிருக்கின்றார்கள் தவிர, இப்படி மது அருந்தி இந்த சமுதாயம் மரணித்துக் கொண்டிருக்கிற வருத்தம் எந்த தலைவருக்கும் இல்லை. அப்பேற்பட்ட காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் என்பதை நினைவுறுத்துகின்றேன். அப்போ நமக்கு நிறைய பணி இருக்கு. இப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? படைத்தவனை வணங்காமல் அவர்கள் மனயுச்சியை பின்பற்றி வணங்கியதான் காரணம். அவங்களுக்கு ஒரு வேத நூல் சரியாக கையில் இருந்துன்னு சொன்னால், வேதம் வழிகாட்டுகிறதுன்னு சொன்னால், மது அருந்தக்கூடாதுன்னு இருந்தால் வேதத்தை பின்பற்றக்கூடியவங்க ஆமாம் இறைவன் சொல்லியிருக்கிறான் மது அருந்தக்கூடாது சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ அவங்கள்ட்ட முதல்ல வேதம் பிடுங்கப்பட்டது. ருக்கு, அதர்வ வேதம், சாம வேதம், யஜுர் வேதம், இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் வந்த அற்புதமான வேதங்கள். அதில் என்ன இருக்குது தெரியுமா? 80% ஏகத்துவம் தான் இருக்குது.
80% இந்த வேதங்களில் ஏகத்துவம் தான் இருக்குது. இந்த வேதம் எங்கே இருக்குது தெரியுமா? மிகப்பெரிய லைப்ரரியில் ஓரத்தில் ஒழிச்சு வச்சுருக்காங்க, யார் வீட்டிலையும் கிடையாது. ஆனால் குர்ஆன் ஷரீஃப் நம்மகிட்ட இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய கலம் எல்லார்ட்டையும் இருக்கும். படிக்கிறோமோ படிக்கலையோ, பார்க்குறோமோ பார்க்கலையோ, ஒவ்வொரு முஸ்லீம் வீட்டில் என்ன இருக்கும்? குர்ஆன் இருக்கும். இதுதான் தாக்கம். ஒரு நேரம் இல்லை என்றால் ஒரு நேரம் அவன் அதை தொடும் பொழுது அவன் தூக்கி எறிந்து விடுவான். எல்லா கொள்கைகளையும் பழக்கங்களையும் சுதாரித்துக் கொள்வான். ஆஹா, இவ்வளவு நாள் நான் செய்ததெல்லாம் தவறா, என் ரப்பு எனக்கு இவ்வாறு கட்டளை விடவில்லை என்று குர்ஆனை படித்து அவன் தன்னைத்தானே மாற்றிக்கொள்வான். அப்படி மாறிக்கொண்டிருக்கின்ற சமுதாயம் தான் இது. அவன் முதல்ல அவங்களை பாருங்க, எவ்வளோ ஒரு கொடுமைனா வேதத்தை மறைச்சிட்டாங்க, வேதம் கொடுக்கப்படலை. நீ என்னென்னா தப்பு பண்ணிக்க, ஏதாவது என்ன செஞ்சிட நீ அதில் இருந்து ஒரு பர்சன்டேஜ் எங்களை காணிக்கை தந்தால் போதும் என்ற கான்செப்டை மக்கள்கிட்ட உலா விட்டுருக்கிறாங்க. மக்கள் இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். நாம் தான் அந்த சிந்தனைக்கு அவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நீ நல்லா இன்னொரு பாருங்க, எவ்வளோ ஒரு அறிவாளின்னு பாருங்க. ஒரு பையன் வயசுக்கு வந்துட்டாம்னா என்ன செய்கிறான்? பெண் துணை தேவைப்படுது, அதனால தான் கற்பழிக்கான். ஆனால் வயசு பாப்பாகா இவன் வந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சாலும் பரவாயில்ல, 18 கிழமை அவனுக்கு பேர் என்னது? சிறுவன். அவனுக்கு யாரு? அவருக்கு பேர் என்ன? சிறுவர். அவரை எங்கே கொண்டு போய் போட்டுருவாங்களா? சீர்திருத்த பள்ளியில் கொண்டு போடுவாங்களா? ஓ குற்றவாளிப்பா, ஓ மவளை, உன் மனைவியை அவன் இந்த மாதிரி கெடுத்திருந்தாமனா, பலாத்காரம் பண்ணியிருந்தானா, கூட்டு பாலியல் வன்முறை பண்ணியிருந்தாமனா, சிறுவன் அப்படி சீர்திருத்த பள்ளி நீ கொண்டு சேர்ப்பியா? யாருக்கு போடுறீங்க சட்டம்? அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணுக்கு பருவம் வந்து விட்டால், அவனுக்கு உயிரணு வந்து விட்டால், அவனுக்கு மர்ம ஸ்தானங்களிலே அந்த உயிர், அந்த அவனுடைய ஆண் என்ற வளர்ச்சிக்கு உண்டான அந்த ரோமங்கள் வந்து விட்டால் அவன் மைனர் இல்லை, மேஜர். கைபர் போரில் கைதிகளை நிறைய கொண்டு வராங்க. மரண தண்டனைக்கு உண்டான கைதிகளை கொண்டு வரும் பொழுது ஒரு சில சிறுவர்கள் மாதிரி உள்ள பசங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ அல்லாஹ் தூரத்தை கேட்காங்க, இவங்களை நம்ம சிறுவராக நினச்சி கொண்டு வரவா இல்லை பெரிய லிஸ்ட்டில் கொண்டு வந்து தண்டனை கொடுக்குவாங்க? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்கள வந்து என்ன செய்யுங்க, பருவம் எழுதிட்டாங்களே கேட்டு பாருங்கள், அது சரியாக இருந்தால் பெரிய ஆளில் சேருங்க, இல்லைன்னா சிறுவர்களை சேர்த்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத வழிமுறைகள், சொல்லாத உபதேசங்கள் எதுவுமே இல்லை. அது மாதிரி ஒரு திருநங்கை, ரசூலுல்லாஹ் காலத்திலே ஒரு திருநங்கை, அது ஆண் பிறப்பால் ஆண், ஆண்மை இல்லாதவர், ஆனால் பெண்மை அவங்கள்ட்ட கிடையாது. நங்கைன்னு சொல்கிறது தப்பு, நங்கை என்றால் பெண் என்ற அர்த்தம். அந்த ஆள் வரும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இவங்க வந்து ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாங்கன்னு. அந்த என்ன செய்கிறாங்கன்னா உட்காந்துக்கிட்டு பெண்களை பூரா ஆபாசமாக வர்ணிக்கிறது. இப்போ ரசூலுல்லாஹ்க்கு இந்த கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே அவங்கள கூப்பிட்டு, இனிமேல் நீங்கள் வந்தீங்கன்னா சபைக்கு ஆண்களோட இருந்துக்கிறங்க, பெண்களோட இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. இஸ்லாம் அவங்களுக்கு கொடுக்காத கேட்டகரி என்னது? மேல் ஜெண்டரில் வந்துருச்சு, ஃபீமேல் ஜெண்டரில் வராது. இன்றைக்கி தெரியுதவங்களை நம்ம பேட்டையில் இப்ராஹிம் என்ற ஒரு சகோதரர் 3 குழந்தைகளுக்கு தகப்பேன். இப்போ கடை கடையாக போய் திருநங்கை என்ற பேரில் வசூல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான்.
3 குழந்தைகளுக்கு தகப்பன். அவனுக்கு இந்த பொம்பளைகளோட இந்த பெண்கள் போன்ற வேடமிட்டவர்கள் பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி அவன் கூத்தாநல்லூர் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கொண்டு அவனுடைய ஆண்மையை நீக்கி கொண்டு பெண் வேடம் இட்டு வந்திருக்கான். நம் சகோதரன் இப்ராஹிம் 3 குழந்தைகளை பெற்றெடுத்தவன். எப்படி திருநங்கையான? அப்ப இதுக்குள்ள என்ன அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு? அப்ப இதெல்லாமே இஸ்லாம் வந்து தெளிவுபடுத்துது. நீங்க எந்த பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் சரி, வணக்க வழிபாடுகள் இருந்து, வழிமுறைகள்ல இருந்து, சட்டங்கள்ல இருந்து எல்லா வகைக்கும் வழிகாட்டக்கூடியதான் இஸ்லாம் வழிய. நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி குர்ஆன் பெருநாள் வந்துச்சுன்னா கறி திங்கிறதுக்கும், நோம்பு பெருநாள் வந்தால் கஞ்சி குடிக்கிறதுக்கும் மட்டும் இஸ்லாம் கிடையாது. நம்ம அதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாம் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அற்புதமானது. இன்னும் சொல்லப்போனால் எல்லா பக்கங்களும் தீட்டப்பட்ட மிளறக்கூடிய ஒரு அருமையான வைரம். அதை யார் புரிந்து கொண்டார்களோ, யார் அதை சரியாக பயன்படுத்துகின்றார்களோ அவர்களை அது என்ன செய்யும், மிளிரச் செய்யும். இஸ்லாம் வந்து எப்படின்னா யார் அதை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அப்படி அவங்களை என்ன செய்யும், மாற்றிவிடும். அப்பேற்பட்ட மார்க்கத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் பயன்படுத்தலை இஸ்லாமை, மக்களிடத்துல பரப்பலை, சத்தியத்தை சொல்லலை. நாமும் என்ன செய்தோம், எல்லார்களையும் போல சாதாரணமான மக்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இஸ்லாத்தை நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய இஸ்லாத்தை கொஞ்சம் படிங்க, முறையாக படிங்க. முறையாக படித்தா தான் மார்க்க விளங்கும். நீங்கள் முஸ்லீம்கள்ட்ட உள்ளதெல்லாம் இஸ்லாத்தின் நடைமுறையான இல்லை. அங்கேருந்து வரும்போது என்ன செஞ்சோம், தேரை விட்டுட்டு அதுக்கு இன்னொரு பேரை வச்சோம், சப்பரம்னு பேரை வச்சுட்டு வந்தோம். இப்போ அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, யார் கழுத்தில் கையில் கயிறு கட்டி விட்டாரோ அல்லது தாயத்தை தொங்க விட்டு விட்டாரோ அவர் என்னையும் எனக்கு இறங்கிய வேதத்தை மறுத்தவராவார். இது என்னமோ வந்து நஜாத்துக்காரங்க தௌஹீத்வாதி சொன்ன கதை நடப்பாங்க. அபுதாவுதுல 6969 69 69 சுருக்கமாக வச்சுக்கிடுங்க. சகியான தரத்தில் உள்ள ஹதீஸு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, கயிறு கட்டுனான் யார் இல்லை, முஸ்லீம் இல்லை, காஃபிர் ஆயிருவேன். ஏன் நீ என்ன ஏற்றுக்கிடலை, எனக்கு இறங்கி வேதம் அந்த குர்ஆனை நீ ஏற்றுக்கொள்ளலை. குர்ஆனையும் குர்ஆன் யாருக்கு வந்தது, இறை தூதரை ஏற்றுக்கொள்ளாத நிச்சயமா முஸ்லீமாக இருக்க முடியாது. ரொம்ப சிம்பிள். ஏன் கயிறு என்ன பிரச்சனை, கயிறு கட்டின என்ன பிரச்சனை? ஒரு மனிதனுக்கு கயிறு கட்டும் பொழுது அவனுக்கு என்ன நினைப்பான்னா, ஒரு விஷயம் குணமாச்சுன்னா இந்த கயிறு தான் என்னை காப்பாற்றுற சூழல் வந்துட்டா, இதுதான் இருக்கு. அப்போ என்னை படைச்சவன் என்னை காப்பாற்றலை, நான் வாங்கி கட்டின இந்த கருப்பு கயிறோ அல்லது பச்சை கயிறோ அல்லது ஆரஞ்சு கலரோ அல்லது வெள்ளை கயிறோ ஏதோ ஒரு கலரில் சில பேர் பார்த்தா எல்லாத்தையும் வாங்கி கையில் இவ்வளோ ஆன ஒன்றரை கல்லை கட்டியிருக்கான். அவனுக்கு எதை வச்சுட்டு என்ன செய்ய தெரியல. அதை எடுத்து அப்படியே வெந்நீரை போட்டுட்டு குடிக்க சொன்னால் போதும். எங்கே போனோம்? ஜிஹெச்சில் ஐசியூ வார்டுக்கு தான் போகணும். அவ்வளோ அழுக்கும் துர்நாற்றமும் கிருமிகளும் அதில் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே போகிற கிருமியையே உன்னால் தடுக்க முடியலைன்னு சொன்னால் உனக்கு ஒரு முசிபத்தை எப்படிப்பா தடுக்கும்?
எவ்வளவு வேடிக்கையாக போய்கிட்டு இருக்க உலகம். இதை நான் முஸ்லீம்களுக்கு தான் பர்டிகுலராக சொல்கிறேன், கயிறு கட்டக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் சொல்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு கந்திஷ்டி விழுந்து என்ன செய்கிறாங்க, பெரிய பெரிய கருப்பு கோட்டு வளைக்கிறாங்க, இடது காலில் கயிறு கட்டுறாங்க. யாருடைய கலாச்சாரம்? யாருடைய கலாச்சாரம்? தௌஹீத் பேசக்கூடியவங்க கூட அவங்களுடைய மனைவிமார்கள் குழந்தைகளுக்கு கருப்போட்டு வைக்கிறாங்க. இங்கே ஒன்று இங்கே ஒன்று. கேட்டால் நாங்கள் சும்மா அழகுக்கு வச்சுருக்கிறோம், ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா புருஷனுக்கு வச்ச உடனே போட்டேன், அவன் என்ன அசிங்கமாக இருக்கிற விருப்பம் இல்லைல்ல. பாருங்க எவ்வளோ ஒரு கேலி கூத்தாக மக்கள் போய்கிட்ட. என்னென்ன மார்க்கம் தெரியல, சிம்பிள் மார்க்கம் தெரியல. இன்னும் அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, அடுத்த பாருங்க, யார் ஒருவருக்கு ஹஜ் செல்வதற்கு உண்டான வசதி இருந்தும் ஹஜ் செய்யவில்லையோ அவர் ஒரு யூதனாகவோ ஒரு கிறிஸ்தவனாகத்தான் மரணிக்கின்றான், அவர் முஸ்லீம் இல்லை. நாங்க இந்த லிஸ்ட் எடுத்து விட்டு பாருங்க, நம்மள எவ்வளவு பணக்காரர்கள் ஹஜ் செய்யாம இருக்கிற மௌத்தாயிட்டா அவங்களுடைய மவுத் என்ன இல்லை, இஸ்லாத்துக்குள்ள இல்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் தான், நீங்க மரணிக்கும் போது முஸ்லீமாக என்று மரணிக்காதீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்க அல்லாஹ் அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சு கொள்ளுங்கள், அன்று முஸ்லீமாக எல்லாம் மரணித்து விடார்கள். அது சரி, இது கட்சிக்கு போறவங்களுக்கு அடுத்து ஒன்று சொன்னாங்க தெரியுமா, ஹஜ்ஜினுடைய நாளில் ஈதுல் அல்ஹா தொழுகை நடத்த போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்கிறாங்க, யாருக்கெல்லாம் உலுகையாக கொடுக்கக்கூடிய வசதி இருந்தும் நீங்கள் அறுத்து பலி விடுவதற்கான பிராணிகளை வாங்கவில்லை, அவர்கள் நம்ம திடலை நெருங்க வேண்டாம். கடுமையான ஒரு எச்சரிக்கை, நீங்கள் எங்கே வர வேண்டாம், நான் தொழுகை திடலுக்கு வராதீங்க. அதே நேரத்தில் இன்னொன்று சொன்னாங்க என்ன தெரியுமா, உங்களில் தொடக்கம் உள்ள வீட்டுக்கு தூரமாக உள்ள மாதவிடா இருந்த பெண்கள் தொழுகை தான் இல்லை, திடலுக்கு வந்து பக்கத்தில் இருங்க, உங்களுடைய சந்தோஷத்தை மற்ற பெண்களோடு கலந்து கொள்ளுங்க. அவங்கள வர சொன்ன அல்லாவின் தூதர், வசதி இருந்தும் நீங்கள் உழுகையாக கொடுக்கல, அந்த பிராணிகளை நீ பிடிக்கல, அற்க நீ முற்படலன்னு சொன்னா என்னுடைய திடலுக்கு தொலைவுக்கு இடத்துக்கு நீ வர வேண்டாம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம். இதை சமுதாயத்தில் கொண்டு சேர்த்திருக்குமா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பணக்காரர்கள் நோன்பு வந்தால் நோன்பு வைக்கிறதில்லை, பெருநாளை குர்பானி கொடுக்கறதில்லை, உம்ரா இல்லை, ஹஜ் இல்லை. ஏன்? அல்லாஹ்வோட திக்ரே இல்லை அந்த வீட்டு உள்ள. அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரத்தமெல்லாம் கொதிக்கி இந்த மக்களுக்கு ஒன்றும் இஸ்லாம் என்று சேரவில்லை என்று. ஆனால் அவர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க தெரியுமா, நான் வந்து சூப்பரான முஸ்லீம். ஆமாம், நீங்கள் சூப்பர் முஸ்லீம் தான், மார்க்கத்தில் இல்லாத குழப்பம் செய்யக்கூடிய சூப்பர் முஸ்லீம் தான் நீங்கள், நல்ல முஸ்லீம்கள் அல்ல. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனிவரும் காலத்தில் நம்ம மேலே உள்ள கடமை, பிரச்சார கடமை, அல்லாஹ்வின் மார்க்கத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய கடமை மிகவும் துரிதப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. எனவே கடமையை மறந்து வாழ்ந்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரியவர்களாக நாளை நிற்க வேண்டாம். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் பொறுத்து கொண்ட நிலையிலே மரணத்தை எய்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலி பெறுவதற்காக மகசூல் அளிக்கக்கூடிய சிறந்த மக்களாக நாமெல்லாம் ஆக வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் உபதேசம் செய்தவனாக, நசீஹத் செய்தவனாக முதல் உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.